Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீக்கெண்ட் ஸ்பெஷல் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் சாதம், அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை. தேங்காய் பால் சாதம் நிறைய வகையில் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி வெங்காயம் பூண்டு இல்லாமல் வெறும் தக்காளி தேங்காய் பால் வச்சு எப்படி வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தாளிப்புக்கு வந்துட்டு சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம் இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் தூக்கலாக இருக்கும். இதுக்கு காரமே வந்துட்டு பச்சை மிளகா தான், அதனால் காரத்துக்கு தகுந்தாற்போல் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. தாளித்ததுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி போட போகிறோம். ஒரு தக்காளி போதுமானது. உங்களுக்கு அந்த தக்காளி சுவை வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கோங்க, ஆனால் ஒரு தக்காளியே போதும். இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம புதினா வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு அதை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, வாஷ் பண்ணிவிட்டு. இப்போது இந்த புதினா, தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாமே நல்லா வதங்கணும். சைட் பை சைடு வந்துட்டு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக நான் காட்டிடுறேன். என்னால் வந்து தேங்காய் பால் எடுத்ததை வீடியோவில் எடுத்து காட்ட முடியல. அதுக்கப்புறமா இப்போது இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் வந்து ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ தேங்காய் பால் வந்து ரெண்டு டம்ளர் சேர்த்துருக்குறேன். இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பாருங்கள். நான் ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துட்டு அதே போல் தண்ணியும் வந்துட்டு ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் தண்ணி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் சேர்த்துருக்குறேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன அரிசி ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படின்னா கர்நாடகா பொன்னியில் ப்ரோக்கன் ரைஸ் கிடைக்கும். அந்த இது போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ப்ரோக்கன் ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் குக்கர் வந்து விசில் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அந்த ப்ரோக்கன் ரைஸ் வந்துட்டு ஒரு சாதத்தோட ஒன்றும் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நமக்கு குக்கர் விசில் போட்டதுக்கப்புறமா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு தேங்காய் பால் சாதம் எப்படி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ உதிரியாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரான ரெசிபி. சட்டுன்னு பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி, அதே போல் ஹெல்த்தியான ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு காம்பினேஷன் பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.